மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது. வாக்குவாதங்கள் ஏற்படும். துன்பம், துயரம், வம்பு, வழக்கு, அடிதடி, அசுப செய்தி, பொருள் இழப்பு. இன்று ஏழாவது நட்சத்திரம் வதை வேதனை. இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை துதியை புதன்கிழமை படுபட்சி தினம். முடிந்தவரை சுபம் விலக்கவும். காலை 8.24 மணி முதல் 10.48 மணி வரை. ஊன் 80 விழுக்காடு. காரிய வெற்றி. தங்கள் அன்பு குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பில் எளிதாக பார்க்கலாம்.